கண்ணீருக்கும் வியர்வைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
ஆ.
ஒரு ஒற்றுமையும் இருக்கு, ஒரு வித்தியாசமும் இருக்கு.
ம்.
அழுவதை போல் நம்மால் நடிக்க முடியும், ஆனால் வியர்ப்பதை போல் நம்மால் நடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னா உண்மையாகவே எறும்பு என்ன பண்ணுச்சான், தேனிக்கிட்ட போய் கேட்டுச்சான்.
ம். ம். ஒரு நாள் வந்து அவன் சாவ போகிறதுன்னு முடிவாயிடுச்சு. வயசாயிடுச்சு. இந்த ஊர்க்காரங்களை கூப்பிட்டான். சார், இந்த இவ்வளோ காலம் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதனால் நான் சாகும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ஊர்க்காரங்க எல்லாம் பண்ணணும், ஒருத்தர் விடாமல் எல்லாரும் செருப்பால் அடித்து என்னை புதைக்கணும்னு இருக்கான்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நம்ம நாட்டுல இன்னைக்கு எது எதுக்கெல்லாம் சங்கம் வச்சு வீணா போயிட்டு இருக்கான் பாத்தீங்களா? எங்க முன்னெல்லாம் தமிழாசிரியர் வாயில ஆன்ற சொல் இருக்கும், இப்பெல்லாம் கையில வெறும் ஆண்ட்ராய்டு ஷெல்லு தான் இருக்கு. இந்த நடிகையின் ஹேண்ட்பேக்கின் விலை இத்தனை லட்சமா, இந்த நடிகரின் சொத்து மதிப்பு இவ்வளவு கோடியா, இது என்ன பிரமாதம்?
ம்.
நீங்க என்ன நியூஸ் கேள்விப்பட்டீங்க? இன்னைக்கு நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்ட நடுவர் அவர்கள், அமைதியை தேடி நீங்கள் இமயமலை செல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை, செல்போன் டவர் இல்லாத ஏரியாவுக்கு போனாலே நீங்க அமைதியா இருக்கலாம்னு சொல்றான்னா அந்த அளவுக்கு இருக்கு உங்களோட வாட்ஸ்அப் காலம்.
அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
இப்போ வாழ்க்கைங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயந்தான். அதில் நல்லது பண்ணுற விஷயங்கள் இன்றைக்கி நடக்குதே. அப்போ யோசிச்சு பாருங்கள், 3 வகையான மனிதன் இருக்கானா சார். உத்தமன், மத்திமன், அதமன்னு 3 வகையான மனிதர் இருக்கான்னு வாரியார் சொல்லுவார். உத்தமன் அப்படிங்கிறவன் யாருன்னா என்ன, இப்போ அதமன் அப்படின்னா மத்திமன், 3 வகையான் இருக்காங்களே. நமக்கு கெட்டது நடந்தாலும் இன்னொருத்தங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவன் உத்தமனா. எனக்கு நல்லது நடக்கணும், மற்றவங்களுக்கு நல்லது நடந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறவன் மத்திமன். நான் நல்லா இல்லைனாலும் இன்னொருத்தன் நல்லா இருந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சா அவன்தான் அதமன், இல்லைங்களா? இப்போ யோசிச்சு பாருங்க, சில பேர் இருப்பான் சார், நம்ம எந்த நல்லதும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருப்பான். எங்கள் ஊரில் ஒருத்தன் என்ன பண்ணான்னா, டெய்லி ஊரில் எல்லார்ட்டையும் சண்டை போட்டே இருந்தான். ஊரில் டெய்லி சண்டை, ஊரில் எந்த பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும். இப்போ என்ன பண்ணுவான், ஒரு நாள் வந்து அவன் சாவ போகிறதுன்னு முடிவாயிடுச்சு. இப்போ வயசாயிடுச்சு. இந்த ஊர்க்காரங்களை கூப்பிட்டான். சார், இந்த இவ்வளோ காலம் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதனால் நான் சாகும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ஊர்க்காரங்க எல்லாம் பண்ணணும், ஒருத்தர் விடாமல் எல்லாரும் செருப்பால் அடித்து என்னை புதைக்கணும்னு இருக்கான். அவனே திருந்தி சரி அவன் கடைசி ஆசையாக கேட்குறானேன்னு ஒரு நாள் செத்துட்டான் சார். ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு ஒரு இடத்துல வச்சு எல்லாரும் செருப்பால் அடித்து புதைக்க போயிருக்காங்க. போலீஸ் வந்து ஒரு 10 பேர் அரெஸ்ட் பண்ணிடுச்சு. ஏன் அரெஸ்ட் பண்ணுதுன்னு போலீஸ்கார்ட்ட கேட்டால், சாவறதுக்கு 3 நாள் முன்னாடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். இந்த ஊர் மக்கள்லாம் செத்தா என்னை செருப்பால் அடிப்பாங்கோ, யாரெல்லாம் அடிப்பாங்களோ அடித்தாங்களோ அவங்கள கைது பண்ணுங்க.
அவன் சாகும்போது கூட செத்தும் கெடுத்தான், சித்தி கொடுத்தான் தானே இவன் கெடுத்தான். ம்
தமிழன்னையை வணங்கி தொன்மை சிறப்புடையால் தொல்காப்பிய பேச்சுடையால் விண்ணை அளந்திடும் வள்ளுவத்தை சூடியவள் கண்ணை கவர்ந்திழுக்கும் கால்களிலே கார் சிலம்பும் சிங்கார சிற்றடையில் மேகலையும் கையிலே தங்க வளையாபதி காதிலே குண்டலமும் வங்கத்து எல்லை வரை பாய்ந்தோடிய கம்பன் கவி அத்தனையும் ஆறடியில் தரித்த தீர முத்தினிய தமிழ் மொழியாம் நம் ரத்தத்தில் கலந்த அவளை நித்தம் நித்தம் வணங்குவோம் என்று நம் தாய் மொழியான தமிழுக்கு நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலோடு வணக்கத்தை சொல்லி, இன்னைக்கு வந்து நீங்களே சொன்னீங்க உழைப்பாளர் தினம்னு சொல்லிட்டு, கண்ணீருக்கும் வியர்வைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
ம் ஆஹா, ஆமாம். ஆ
ஒரு ஒற்றுமையும் இருக்கு, ஒரு வித்தியாசமும் இருக்கு.
ம்
அழுவதை போல் நம்மால் நடிக்க முடியும், ஆனால் வியர்ப்பதை போல் நம்மால் நடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னா, உண்மையாகவே எறும்பு என்ன பண்ணுச்சான், தேனி கிட்ட போய் கேட்டுச்சான், தேனி தேனி ஒரு சொட்டு தேனை சேகரிக்க நீ 1,00,000 பூக்களில் அமருகிறாயே, ஆனால் இந்த மனிதர்கள் உன்னுடைய சேமிப்பை எல்லாம் திருடிட்டு போறாங்களே, உனக்கு வருத்தமா இல்லையான்னு கேட்கும்போது அதற்கு அந்த தேனி பதில் சொன்னுச்சா, இந்த மனிதர்களால என்னுடைய சேமிப்பை மட்டும்தான் திருட முடியுமே தவிர ஒரு நாளும் என்னுடைய உழைப்பை திருடவே முடியாதுன்னு அந்த தேனி பதில் சொல்லுச்சு.
ம் ம் ம்
அப்படின்னா உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் என்னுடைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு,
அருமை அருமை அருமை. இப்போ மெரினாவில் உழைப்பாளர் சிலை இருக்கும் சென்னையில், பார்த்துறீங்களா? அதை பார்த்து ஒரு கவிஞர் எழுதினார், பொல் செல்வ கணபதினு என்னுடைய ஆசிரியர். அவர் சொன்னார், உழைப்பாளர்கள் சிலையில் கூட உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் சிலையில் கூட பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு எழுதினார்.
சூப்பர்ண்ணா. ஆனா உண்மையாவே சொல்ற நடுவர் அவர்களே, எனக்கு வந்து சென்னை தான் பிறந்த வீடு.
ம் ஆ சரி,
எனக்கு எனக்கு
சிக்கம்பட்டி என்ன நீ சொன்னாதாம்மா தெரியும்.
நீங்க எனக்கு அண்ணன் தானே?
நான் அண்ணன் தான்.
சரி, வேற ஏதோ நினைச்சிட்டேன்.
ஆ
ஆனா உண்மையா சொல்ல போனா சொத்தோட வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இல்ல, சொந்த பந்தத்தோடையும் நட்போடையும் கெத்தா வாழ்றதுன்னா இருக்க ஒரே மக்கள் சிக்கம்பட்டி மக்கள் நடுவர் அவர்களே.
அருமை அருமை. ஆ
அதுவும் இங்க இருக்கக்கூடிய சிங்க குட்டிங்களா யாரு நினைச்சு பேசிட்டு இருக்காங்க?
யாரு
அந்த மிஸ்ஸஸ் வளர்மதி மேடம். யாரு நினைச்சு பேசிட்டு இருக்காங்க? ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வந்தா பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப்ப சாகுற வரைக்கும் விடாம இருந்தா அவன் தான் இந்த பசங்க.
லூசுக்கார் விட்டா பொம்பளைங்க, அதை பார்த்து லூசா அலைஞ்சா ஆம்பளைங்க.
கை தட்டுறா. ஆனா உண்மையா சொல்றேன், இவ்வளவு நேரம் நான் எழுதிட்டு இருந்தேன்.
ம் என்ன எழுதுன?
நான் என்ன எழுதிட்டு இருந்தேன்? உங்களை வாழ்த்தி ஒரு 4 வரி கவிதை எழுதினேன்.
என்னைய வாழ்த்தியாமா?
ஆமா, வந்து பேசினதுல இருந்து அந்த ரெண்டு பேருங்க நடுவர் அவர்களே, நடுவர்ல என்ன நடுவர் நடுவுல இருக்காம பின்ன என்ன நடு தெரு.
சொல்லுமா. உங்களெல்லாம் நம்பினா நடுத்தருக்கு தான் வரணும்.
இல்லையே, என்னை நம்பினா நீங்க என்னைக்கும் நடுத்தருவுக்கு வர மாட்டீங்கன்னா.
ஒரு தட்டு வாங்கி கொடுங்க, வரேன். ம்
ஆனா ஒண்ணு, நடுத்தெருவுல இருந்தாதான் கலைஞர்களுடைய கலையும் கலைஞர்களும் உயரத்துல இருப்பாங்கன்னா நம்ம டெய்லி நடுத்தெருவுல இருப்போம்.
ம்
ஆனா உண்மையா சொல்றேன், ஏன் இவங்க ரெண்டு பேரும் உங்களை வர்ணிக்கல?
ம் அதான் ஏமா வர்ணிக்கலா?
ஏன் வர்ணிக்கல? ஏன் வர்ணிக்கல இலாச்சேட்டா?
ஆ ஏன் வர்ணிக்கலா?
ஏன் வர்ணிக்கல? வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மஞ்சள் கலர் புடவை கட்டினாக்கா தான் அப்படி சிரிச்சது நடுவுல, நோட் பண்ணிக்கோங்க.
அதான் இல்லை, நான் என்ன கேட்குறேன், அவங்களாவது வர்ணிக்காமல் விட்டாங்க, நீ ஏன் வர்ணிக்கலை ஏன் வர்ணிக்கலைன்னு கேட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிற.
ஆனா அப்படி கிடையாது அண்ணா, உங்களுக்காக நான் 4 வரி கவிதை எழுதியிருக்கேன்.
எழுதுமா, எழுதுன்னு சீக்கிரம் சொல்ல.
பணம் கொடுத்து வாங்காமல், பணம் கொடுத்து வாங்காமல் படித்து பெற்றீர்கள் டாக்டர் பட்டம்.
ம் ஆமாம்.
டாக்டர் பட்டம் படிச்சு வாங்கியிருக்காரு. நல்லா கை தட்ட மாட்டீங்களா ஊர் மக்கள் நடுவருக்கு?
ம்
சாப்பிடாம கூட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காரு. சிரிக்க வச்சே நோயை குணப்படுத்துறது தான் எங்க நடுவரோட திட்டம்.
ம்
காமெடி உலகத்திலையும் பட்டிமன்ற உலகத்திலையும் நடுவருக்கு இருக்க அவருக்குன்னு ஒரு ரசிகர் வட்டம்.
ம்
ஸ்டூல் போட்டு ஏறினாதான் அவருக்கு எதுவுமே எட்டும்.
அதை பற்றி நீ கவலைப்படாதம்மா.
நானே ஸ்டூல் தான் போட்டிருக்கேன். நான் எங்க அண்ணனுக்கு கடன் கொடுப்பேன், நீங்க ஏன் அதுல ஃபீல் பண்றீங்க?
நீ பெரிய ஸ்டூலாக போட்டிருக்கியா?
ஆனா உண்மையாவே நடுவர் அவர்களே,
ஆளுங்க என்னன்னா ஸ்டூல் ஓமலூரில் இருக்கும் இருக்கு.
ஆமா, ஆனா நான் உண்மையா சொல்றேங்க, எதிரணியில இருந்து வந்து உன்கிட்ட கூட நான் அப்புறம் வர்றேன் யோகா, அவங்க வந்து இப்ப என்னமோ பேசணும் போனாங்க நடுவர் அவர்களே.
ம்
எனக்கு அப்படியே பார்க்க பார்க்க மூஞ்சியில நழுங்க வச்சு நெஞ்சில இருக்க மஞ்சள் சோறு எடுத்துட்டு என் ஊர் பக்கம் கிளம்பி போயினே இருக்கலாம் போல தோணுச்சு நடுவர் அவர்களே.
பா பேச முதல்ல செந்தமிழ் வந்தது, இப்போ சென்னை தமிழ் வருது.
என்ன பேச்சு,
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன பேச்சு! இதுல வேற அடுத்து ஒண்ணு சொன்னாங்க பாத்தீங்க,
எப்படி பாரிஸ் ராஜாவுக்கெல்லாம் போய் ஹார்ட் அட்டாக் வரான்?
எப்படி வரும் அதுக்கு?
எப்படி வரான்? ஆர்ட்னு ஒன்று இருந்தால் தானே வரான்.
இதுல வேற சொன்னாங்க நடுவுல, ஒண்ணு இருக்கும்போது
இருமா, அந்த நாயை ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஏன்
என் பொண்டாட்டி போன இடத்துலலாம் எந்த நாய் உன் பேச்சை கேட்குதுன்றா. இந்த நாய் கேட்டிருக்குன்னா அவள்கிட்டயாவது சொல்லணும்.
இதுல வேற சொல்றாங்க, ஒண்ணு
ஆ
போனா இன்னொன்னு வச்சுக்குவாங்களாம் இவங்க.
ஆ
நீங்க ஒண்ணு போனா இன்னொன்னு வச்சுக்கிறத நாங்க தப்புன்னு சொல்லல, ஒண்ணு இருக்கும் போதே இன்னொன்னு வச்சுக்கிறத தான் நடுவுல நாங்க தப்புன்னு சொல்றோம்.
ஆ
என்ன பேச்சு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் கேக்குறேன், உங்களுக்கு பொதுவா என்ன சங்கம் எல்லாம் தெரியும்?
பொண்ணு பொதுவாக வந்து தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் தெரியும், விவசாயிகள் சங்கம், கூட்டுறவு சங்கம், அப்புறம் வந்து நல நிதி சங்கம், நிறைய இந்த மாதிரி சங்கம் இருக்குமா.
கைத்தட்டுறா தம்பி, இருக்குடா. வெரி குட், வெரி குட். பட்டிமன்ற பேச்சாளர்கள் முன்னேற்ற சங்கம்,
அப்படி ஒன்று வச்சாலும் அது ஆரம்பத்தில் கேவலமாக போச்சு.
அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஆனா நான் சொல்றேன், இந்த கால இளைஞர்கள் எது எதுக்கெல்லாம் சங்கம் வச்சிருக்கான் தெரியுமா?
ம்
படுத்துக்கொண்டே மொபைல் பார்ப்போர் சங்கம், பாக்கியலட்சுமி கோபி சங்கம், எதிர்நீச்சல் குணசேகரன் சங்கம்.
பா ம்
ஏமா இந்த நடுவுல இருக்கிற அம்மா
ஆமாம், பாவம்மா அவரும் போயிட்டாருமா விடுமா.
என்ன நடுவுல நானும் கேக்குறேன், இதெல்லாம் என்ன பிரமாத நடுவுல?
ஆ ஆ
எங்க வீட்டு பக்கத்துல இந்த மாதிரி ஒரு குட்டி பையன் ஒரு சங்கம் வச்சிருக்கான். என்ன சங்கம்னு கேளுங்க.
அது என்ன சங்கமா அதா?
நீ என்ன கேக்குறது, நான் என்ன சொல்றது?
ஆமாம், மரியாதை பேசுமா.
நான் என்ன கேட்டேன்? அப்படியே என்ன சங்கம்னு கேட்டேன். அதுக்கு என்ன நீ என்ன கேட்குறது, நான் என்ன சொல்கிறதுன்றா?
நான் மரியாதை இல்லையா பேசிட்டேன்?
ஆ
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர்களே, நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றது?
அம்மா அப்படி பேசாத. என்ன அதுக்காக வந்து சங்கம் பேரை கேட்டதுக்கு வந்து நீ சிக்கம்பட்டியில் என்ன வேணா பேசுவ நீ?
இப்ப நான் சங்கம் பேரு சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமாம், சங்கம் பேரை சொல்லுமா.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர்களே, நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றேன்?
அம்மா எனக்கு டென்ஷன் ஆகிடும் பார்த்துக்க, டென்ஷன் ஆகிடுவேன், தண்ணி வர இல்லை.
சங்கம் பேரு சொல்லவா?
ஆமாம், சங்கம் பேரை சொல்லுமா நீ.
நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றது?
அதாம்மா நீ என்ன என்ன கேட்கறது நான் என்ன சொல்றது, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கானே?
அவன் வச்சிருக்க சங்கத்துக்கு பேரே அதுதாங்க. நீ என்ன கேக்குறது நான் என்ன சொல்றதுன்னு.
சங்கம் பேரே அதானா?
ஐய பைத்தியங்க.
இருமா நான் தண்ணி குடிச்சுக்கிறேன்.
ஏங்க நான் கேக்குறேன், உங்க ஊர்ல ஏதாவது சங்கம் வச்சிருக்கிறேனா?
ஆ, எங்கள் ஊரில் ஒருத்தன் சங்கம் வச்சுருக்கான், மனைவிக்கு பயப்படுவோர் சங்கம்.
என்னது? நல்ல வேலை.
அதை விட இன்னொருத்தன் வச்சுருக்கான், மச்சினியை கவர் பண்ணுற ஒரு சங்கம்னு.
ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன், முதற் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம்னு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நம்ம நாட்டுல இன்னைக்கு எது எதுக்கெல்லாம் சங்கம் வச்சு வீணா போயிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
ம்
ஏங்க முன்னெல்லாம் தமிழாசிரியர் வாயில ஆன்ற சொல் இருக்கும், இப்பெல்லாம் கையில வெறும் ஆண்ட்ராய்டு ஷெல்லு தான் இருக்கு. இதுல ஃபேஸ்புக்கை பத்தி பேசினாங்க யோகா மேடம்.
ம்
முதல்ல ஃபேஸ்புக்ல நடுவர்களே யாரோ ஒருத்தி பேசுனீங்களா?
ம்
உங்க அணி தானே? உங்க அணிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையா? ஆமா ஒற்றுமை இல்ல, அது எனக்கு தெரியும். சாரி, I am sorry. நான் கேட்கிறேன், சாரி பாத்துக்கிறேன். ஆனா நான் சொல்றேன் நடுவர்களே, அன்னைக்கு ஃபேஸ்புக்லடா தம்பி ஒருத்தன் அவனோட ஆயா செத்துட்டாங்கன்னு போஸ்ட் போட்டிருந்தான்.
ஆ சரி,
அதுக்கு 300 பேர் வந்து லைக் போட்டுக்கிறோம்.
ஆயா செத்ததுக்கா?
லைக்னா என்ன நடுவர்களே?
லைக்னா விருப்பம், பிடிச்சிருக்கு.
நீங்க ஏன் இப்படி எழிலரசி அம்மாக்கு தம்பி மாதிரி இந்த மேடையில பேசுறீங்க?
இல்லை பிடிச்சிருக்குமா?
பிடிச்சிருக்கு, விருப்பம், காணுற்றேன், அதெல்லாம் இல்ல.
ஆ
லைக்னா என்ன? புடிச்சுக்குது. என்னது
பிடிச்சிக்கு. ஆனால் என்ன அருமையான தமிழ் மாவன் தமிழ்.
புடிச்சுக்குதே?
பிடிச்சிக்குதே.
கை நடுவுல வெரி குட் நடுவுல, I like you very much, I love யூடா தங்கம், சூப்பரா ஃபாலோ பண்றடா என்ன நீ.
ஆ நான் எவ்வளோ கரெக்டாக பிடிச்சிக்கணும் பார்த்தியா? ம்
நடுவுல இங்க பாருங்க, லைக்னா என்னடா? லைக்னா என்ன?
பிடிச்சிக்குதே.
புடிச்சுக்குது.
நீ அங்கே கேட்டியா?
அவங்க ஆயா, ஐயோ உங்களை நான் எப்படி டாப் போட்டு பேச, அவங்க ஆயா செத்து இந்த மஞ்ச புடவைக்கா இந்த 300 பேருக்கு புடிச்சுக்குது.
ஆ ம்
இந்த லைக் போட்டவன கூட விட்டுருவோண்டா தம்பி.
அன்னைக்கு எங்கள் ஊரில்
20 பேர் அதுக்கு ஹார்டின் விட்டுருக்கான். டேய் எங்கடா இருந்து வர்றீங்க? ஆயா செத்ததுக்கு எதுக்குடா ஹார்டின் விடுறீங்க?
ஆ
ஏங்க அந்த வானொலி காலம் ஒரு காலத்துல நல்லது நடந்தா சந்தோஷப்பட்டாங்க, கெட்டது நடந்தா கண்ணீர் விட்டாங்க, ஒரு அநீதி நடந்தால் அந்த தப்பை தட்டி கேட்டாங்கங்க.
ஆ
எல்லாவற்றிற்கும் சரியான உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க வானொலி காலத்துல.
ஆ
இன்னைக்கு like share subscribe, like share சப்ஸ்கிரைப்னு வெறும் லைக்குக்கும் ஷேருக்கும் சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் கையேந்துகிற தலைமுறையாக உங்களுடைய வாட்ஸ்அப் காலம் வந்துருச்சே.
அவ்வளோதான்.
இது எப்படி பாரிஸ் ராஜாமா நம்ம மன்னிச்சு விடுறது சொல்லுங்க?
ம் என்ன என்ன இதெல்லாம் அசிங்கங்க அது.
ஆமா நடுவுல உங்களுக்கு தெரியாது.
ஆ அன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் ஒரு ஆயா செத்து போச்சு. ஒருத்தன் வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கான். அந்த நேரம் அவனுக்கு செல்போனில் ஒரு ரிங்டோன் வந்துச்சுங்க. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டு போட்டி கட்டி பூடினோ. அவன் ஆயாவை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது? பழனியை நான் வர்ற வழி ஃபுல்லா அந்த பாட்டை ரசிச்சு கேட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். ரெண்டாவது தடவையா பழனியை நான் அந்த பாட்டை ரசிக்கிறேன்.
இதை எவ்வளோ சிரமப்பட்டு சொல்லியிருக்கேன்.
ஆனா ஒண்ணுங்க நடுவர் அவர்களே, யோசிச்சு பாருங்க.
ம் ஆ ஆ
வளர்மதி சேச்சி இங்க கவனிங்க. பத்திரிகைகள், இதழ்கள், வானொலின்னு ஒரு காலத்துல இருந்துச்சுங்க.
ஆ
ஏதாவது ஒரு செய்தியை வெளிப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த செய்தி உண்மையா பொய்யா, இத மக்கள் கிட்ட சொல்லலாமா வேணாமா, இத சொன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா, இல்ல இந்த தகவலை எத்தனை மணிக்கு சொல்றதுங்கிறத முதற்கொண்டு கடுமையான தணிக்கைகளுக்கு உட்படுத்தி ஒரு செய்தியை வெளிப்படுத்தினாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கு
கரெக்டா இல்லையா? ஆனா இன்னைக்கு உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, எவன் முந்திக்கிட்டு வந்து சொல்றாங்கிறது தான் நடுவுல முக்கியமா.
ம் இப்போ முக்கியமாக தான் பிரேக்கிங் நியூஸ்.
பிரேக்கிங் நியூஸ் அப்பெல்லாம் வந்து இருந்தாங்க நிஜந்தன் சோபனா ரவின்னு. மாசத்துல ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொன்னாங்கனாலே அது அதிசயம். இப்ப 24 மணி நேரமும் பிரேக்கிங் நியூஸ் போட்டு நம்மள பதட்டத்திலேயே வச்சிருக்கிறானுங்க.
இப்போ பிரேக்கிங் நியூஸ் என்ன தெரியுமா?
என்ன
கோவிஷீல்டு போட்டவன் சொல்லியிருக்கான்.
என்ன
கோவிஷீல்டு போட்டவன் சொல்லியிருக்கான்.
கண்டுபிடிச்ச?
அவனே சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்னா, அந்த ஷீல்டு போட்டவங்கலாம் கொஞ்சம் காலம்தான் இருப்பாங்க, என்ன நடக்கும்னு தெரியாது, நாங்களும் போட்டிருக்கோம் அப்படின்னு.
ஆமா,
இப்போ எல்லாம் என்னை மாதிரி பல பேர் பயந்துட்டு இருக்கான் கோவிஷீல்டு போட்டவங்களாம்.
உங்களுக்கு இந்த பிரேக்கிங் நியூஸ் தான் தெரியுமா?
ஏன் என்ன சொல்ல?
நான் ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்லவா? இப்பெல்லாம் இன்டர்நெட்டை யூஸ் பண்ற எவனும் கிரியேட்டர்ஸ், எல்லாம் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், எல்லாம் நியூஸ் கிரியேட்டர்ஸ்.
ம்
அப்படி என்னத்தை தாண்டா கிரியேட் பண்றீங்கன்னு கேட்டா, இந்த நடிகருக்கு இவ்வளவு அழகான மனைவியா, இந்த நடிகையின் ஹேண்ட்பேக்கின் விலை இத்தனை லட்சமா, இந்த நடிகரின் சொத்து மதிப்பு இவ்வளவு கோடியா, இது என்ன பிரமாதம்?
ம்
நீங்க என்ன நியூஸ் கேள்விப்பட்டீங்க? இன்னைக்கு நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்ட நடுவர் அவர்களே, சேலத்தில் செல்வம் லாட்ஜில் KPY Palani அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா?
என்னது? நான் செல்வத்துக்கே வரலையடா, அவ்வளோ செல்வம் இல்லையே நம்மகிட்ட. என்ன எங்கால தங்க ராசு போடுறதெல்லாம் கேவிஎஸ்ல தானே போடுறாப்புல.
ஏன் நடுவர்களே, செல்வம் லாட்ஜில் பழனி என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
என்ன பண்ணியிருந்தார்?
பட்டிமன்றத்துக்கு கிளம்பி வர்றாரு எப்பயும். ஏன்டா அதை நார்மலா போட்டா என்னடான்னு கேட்டா கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ற நடுவுல கியூரியாசிட்டிய
நீ இதை சொல்லிட்ட, அவங்க வேற கட் பண்ணி போடுவாங்க. செல்வத்தில் என்ன பண்ணி கூட்டத்தா தெரியுமா?
சேலத்தில்
அவன் அவன் கீழே வந்துடுவான் டபார்னு. என்ன நடந்திருக்கும் அன்னைக்கு?
அதெல்லாம் இல்ல, நம்ம பேச்சாளர்களே ஃபேக் ஐடியில போடுவாங்க, இவர் பண்ணாலும் பண்ணியிருப்பாருன்னு.
ம்
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு நம்மளோட
அந்த மாதிரி நமக்கு எதிரிகள் அதிகம், ஒன்றும் பண்ண முடியாது.
அதிகமான அதிகம். ஆனா
நம்ம வேற நல்லா பட்டிமன்றம் பண்ணுறோம், அதுவே சில பேருக்கு பிடிக்க மாட்டேது.
ஆமா நடு என்ன பண்ணுது நான் கேக்குறேன்.
என்ன பண்ணுது?
தூரத்துல ஒருத்தன் நொண்டிட்டு நடந்து வந்தான் மஞ்சள் சேலாக்கா, நொண்டிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆ,
3 பேர் நின்னுட்டு இலாச்சேட்டா டிஸ்கஷன் பண்றாங்க.
என்ன பண்ணுறாங்க?
ஒருத்தன் சொல்றான், எனக்கு தெரிஞ்ச அவனோட கால்ல L3 L4ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு.
ஆ,
இன்னொருத்தன் சொல்றான் கிடையாது, அவனுக்கு ஏதோ நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு. இன்னொருத்தன் சொல்றான் கிடையாது, அவனுக்கு ஏதோ தசை பிடிப்பு நோய் இருக்குன்னு. தூரத்துல நொண்டிட்டு நடந்து வந்தவன் தம்பி பக்கத்துல வந்துட்டு கேட்டான், அண்ணே இங்க செருப்பு தைக்கிற கடை எங்க இருக்கு?
அவ்வளோதான்.
அவன் செருப்பு பிஞ்சு போச்சு நொண்டிட்டு வந்திருக்கான். அதுக்குள்ள 3 பேர் 3 விதமா பேசுறாங்க பாத்தீங்களா? அந்த 3 பேர் இவங்க தான் நடுவர்களே.
அது ஏன் கேட்குற? அன்னைக்கு ஒருத்தன் மூக்கு 3 கிலோ வீங்கி வந்தாங்க. ஏன்டா இப்படி வீங்கி வந்திருக்கேன், என்னடா பிரச்சனைங்கிறேன். என் பொண்டாட்டி ஒரு பூ எடுத்து போட்டால் மூக்கு வீங்கிருச்சுன்னா. டேய், பூ எடுத்து போட்டால் எப்படா வீங்குங்கிறேன். பூ தொட்டியோட போட்டிருக்கான். தனியாக பிடிச்சவனா போய் தொலை.
ஏங்க நீங்க சொன்னது போல காஃபி குடிச்சாதான் காலை கடனை முடிக்க முடியும்னு சிலர் இருப்பாங்க.
ம்,
நியூஸ் பேப்பர் படிச்சாதான் காலை கடன் கழிக்க முடியும்னு சிலர் இருப்பாங்க. இப்பெல்லாம் உள்ள போயிட்டு வெளியில அவசர அவசரமா ஓடி வரான் மஞ்சள் சேலக்கா, எங்க காணோம் எங்க காணோம் எங்க காணோம், மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன். என்னடா தண்ணிய மறந்துட்டியா? இல்ல. பக்கெட்டை மறந்துட்டியா? இல்ல. கப்ப மறந்துட்டியா? இல்ல. வேற எதை தாண்டா மறந்து தொலைச்சேன்னு கேட்டா என் செல்போனை மறந்துட்டேன் கூட, அது இருந்தாதான் எனக்கு வருங்கிறான் நடுவர் அவர்களே.
சை.
எங்க முக்குற இடத்துல செல்போன் முக்கியமா நடுவர் அவர்களே, சொல்லுங்க நீங்களே.
ம்,
ஏங்க ஒருத்தர் அழகா கவிதை சொன்னா, அமைதியை தேடி நீங்கள் இமயமலை செல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை, செல்போன் டவர் இல்லாத ஏரியாவுக்கு போனாலே நீங்க அமைதியா இருக்கலாம்னு சொல்றான்னா அந்த அளவுக்கு இருக்கு உங்களோட வாட்ஸ்அப் காலம்.
ம், அருமை. அப்படி ஒரு பாட்டை போடுமா?
இதுல வேற சொல்லிடுறேன், இதுல வேற சொல்லுது அந்த பிள்ளை, நாங்க கூகுள்ல படிக்கிறோம், எல்லாத்தையுமே படிக்கிறோம்.
ஆ
என்ன கூகுள்ல படிச்சீங்க நீங்க 2 பேரும்?
ஆ
நான் கேக்குறேன் அந்த 3 பேரும் என்ன வேணா பண்ணலாமா? ஆனா ஒண்ணு உண்மை நடுவுகளே, இப்ப நான் இருக்கேன் இல்ல, என் செல்போனை எடுத்துக்கிட்டு நான் நினைச்சா உங்களை பத்தி எல்லா விதமான பயோடேட்டா, எல்லா விதமான ஆட்டோபயோகிராஃபியையும் என்னால கூகுள்ல அப்லோட் பண்ண முடியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ,
இன்னைக்கு நீங்க இந்த ஊருக்கு வந்ததை முதற்கொண்டு இந்த போட்டோ போட்டு அப்லோட் பண்ண முடியும்.
முடியும்.
ஆனா அதே நான் நினைச்சேன்னா
3 மணிக்கு ஷெரீப் பிரியாணி தின்னதை அப்லோட் பண்ண முடியும்.
முடியும், இந்த பச்சை கலர் புடவையெல்லாம் போட முடியும்.
ம்,
ஆனா அதே நான் நினைச்சேன்னா செல்போன்ல மேனுவலா எடிட் பண்ணி கலக்க போவது யாரு, பழனி அண்ணா புழல் ஜெயிலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னு மாத்த முடியும்.
புழல் ஜெயிலையா?
ஆமா
ஏமா என்னை உள்ளே கொண்டு போய் வைக்கிற நீ? ஆ,
ஏங்க அந்த அளவுக்கு இருக்குங்க நாட்டோட நிலைமை.
ம்,
நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துல எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க நடுவுல, அந்த சந்தோஷம் முதல்ல உங்களுக்கு இருக்கா? ஒரு ஆடலும் பாடலும்னா இப்படிதான் இருக்கணும்னு அந்த காலத்துல கொடுத்தா நடுவர்களே.
ஆ.
எப்படி வடிவேலு அண்ணா கொடுத்தாங்க?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.